Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Massey Ferguson tractor with front loader அட்டாச்மெண்ட்டோட விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் வித் ஃப்ரண்ட் லோடர் அட்டாச்மெண்ட்டோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மேசி ஃபர்கசனில் 9500 மாடல் வண்டிங்க. Smart series tractor, 4 wheel driving ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2022 மாடல் வண்டிங்க. HP 58 HP, owner 2 ஓனருங்க. TN 29 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஃபுல் நம்பர் 8550ங்க. இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. 1350 மணி நேரம் ஓடி இருக்குங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியில் சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குது. கூடவே வித் ஃப்ரண்ட் லோடர் அட்டாச்மெண்ட்டோட கொடுத்துறாங்க. வண்டி வித் ஃப்ரண்ட் லோடர் அட்டாச்மெண்ட்டோட இருக்கும் இடம் அரூரில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,25,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,25,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசனில் 9500 மாடல் வண்டி வித் ஃப்ரண்ட் லோடர் அட்டாச்மெண்ட்டோட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.